Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டில் வளர்த்துற செடிகளுக்கு ஒரு சத்தான உரங்கள் கொடுக்கும் போதும் நல்லா அதை பராமரிக்கும் போதும் தான் நம்மளுக்கு பழ செடிகளாகட்டும், காய் செடிகளாகட்டும், பூச்செடிகளாகட்டும் நல்ல ஈல்டு கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம கொடுக்குற உரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய இருக்குங்க இப்போ மார்க்கெட்டில். ஆனால் எல்லாமே அவ்வளோ ரேட்டில் விற்கிது. இது வந்து வீட்டிலையே தயாரித்த கருப்பு தங்கம்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ சத்தான உரம். இது ஒன் இயர்க்கு மேலே நான் வச்சுருக்கேன். இதனுடைய வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது, நான் வேணால் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இது நம்ம வீட்டு காய்கறி வேஸ்ட்டு தாங்க, முழுக்க முழுக்க காய்கறி வேஸ்ட். எந்த வேஸ்ட்டு கிடச்சாலும் அதை கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டு ஒரு லேயர் மண் போட்டுடணுங்க. இதில் நம்மளுக்கு மாட்டு சாணம் கிடச்சிச்சின்னா அதை கொஞ்சம் போடலாம், இல்லை ஆட்டு சாணம் கொஞ்சம் போடலாம். புளிச்ச மோர் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணியில் கலந்து அதை நம்ம இதில் தெளித்து விட்டு ஒரு ப கலக்கு கலக்கி விடணுங்க அடிக்கடி. இப்போ இந்த ட்ரம்மு முக்கால்வாசி ஆனவுடனே நம்ம அதுக்கு மேலே போடக்கூடாதுங்க, அப்படியே நம்ம மூடி வச்சிடணும். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சோம்னா தான் ஏர் சர்க்குலேஷன் நல்லா ஆகி சீக்கிரம் உரங்கள் வந்து ரெடியாகும். அதுக்கப்புறம் நம்ம செடிக்கு எடுத்து போட்டுக்கலாம். ஆனாலும் த்ரீ மந்த்ஸ் நம்ம வெயிட் பண்ணணுங்க. இது பார்த்திங்கன்னா க்ரோ பேக்கில் இப்போ நான் புதுசாக போட்டிருக்கேன். இது நான் ஓப்பனாக தான் வச்சுருக்கேன், எந்த ஹோல்ஸும் கிடையாது. இந்த மாதிரி களை செடிகள் நான் அதிகமாக இந்த இடத்துலேருந்து எடுக்கும்போது அப்படியே அந்த க்ரோ பேக்குள்ளே போட்டு போட்டு அதில் கொஞ்சம் மானு மாட்டு சாணம் மட்டும் போட்டு அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி பழத்தோல்களாகட்டும், முட்டைத்தோல்களாகட்டும், காய்கறி வேஸ்ட் ஆகட்டும், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் பப்பாளி மரம் வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் இருக்குது. நடுவில் தென்னை மரம் வந்து எங்களுக்கு எடுக்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனுடைய வேர் பகுதி ஃபுல்லாக தோண்டி எடுக்க முடியல. அதை நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வேணாம் அப்படின்னு சொல்கிற இலைகளை எல்லாம் கட் பண்ணும்போது அதை தூக்கி போடாமல் இந்த மரக்குழியில் பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே கொட்டி வச்சுருக்கேன். நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம மேலே மேலே போட்டுகிட்டே வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டுட்டோன்னா போதும். அப்பப்போ கொஞ்சம் மண் வந்து மேலே அள்ளி போட்டுருவோம், அவ்வளோதான். இது வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு சூப்பரான உரம் வந்து ரெடி ஆயிரும். ரெடியாகி நமக்கு கைக்கு கிடைக்கலைனாலும் இதை பக்கத்தில் ஒட்டின மாதிரி நான் நிறைய மரங்கள் வச்சுருக்கேங்க. சின்ன சின்ன செடிகளும் இருக்குது. அதுக்கு இயற்கையாகவே இந்த சத்து போய் சேர்ந்துடும். இந்த பப்பாளி மரம் தானாக வந்தது தாங்க இது எல்லாமே. இந்த மரக்குழிக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. பக்கத்துலேயே கொய்யா மரமும் இருக்குது. இதனுடைய சத்துக்கள் எல்லாமே இந்த மரங்களுக்கு போய் சேரும். நம்மளுக்கு வேணும்னாலும் இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து அதுலேருந்து கொஞ்சம் உரங்கள் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈஸியான முறையில் பழைய பக்கெட்டோ க்ரோ பேக்கோ ஒரு கவரோ சொல்லுங்கள், அதில் கூட நம்ம தயாரிக்கலாங்க. நம்மளோட முயற்சி தான். இயற்கையான முறையில் நம்ம செடிகளுக்கு இந்த மாதிரி உரங்களை கொடுக்கும்போது செடிகள் சூப்பராகவே வளர்ந்து நம்மளுக்கு ஈல்டு கொடுக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.